இது 2024ஆம் ஆண்டு டிசம்பர் மாதம். இந்த ஆண்டு ஒரு செல் உயிரி அமீபாவிலிருந்து பல செல் உயிரியான மனிதர்கள் வரை வாழ்கிறார்கள். இங்கு மனிதர்களே மேலோங்கி வாழ்கிறார்கள். தனக்கு தேவையான இடம், உணவு, வேலைகள், தொழிற்சாலைகள், தொழிற்கூடங்கள், அன்பு, அரவணைப்பு எல்லாவற்றிலும் மேலோங்கி இருக்கிறார்கள். இது முற்றிலும் மனிதர்கள் வாழ ஏற்ற தகுதியான உலகமாக நாமளே இதனை மாற்றிக்கொண்டோம். ஆனால் நமக்கு முன்பாகவே டைனோசர்களும் இதனை தங்களுடைய உலகமாக ஏற்றுக்கொண்டு வாழ பழகி கொண்டன. குழந்தைகளை வளர்ப்பது,
குழந்தைகளை வளர்க்கிறது, உலகத்தை ஆராய்வது, துணை மேய்ப்பது,
உலகத்தை பார்ப்பது, துணையை தேடுவது, காடுகளை சுற்றுவது, பயங்கரமாக சண்டை போடுவது.
இருந்து
அப்படி தன்னுடைய உலகமென்று நினைத்து கொண்டிருந்த டைனோசர்களுக்கு எதிர்பார்க்காத விதமாக ஒரு பேர் ஆபத்து. ஒரு கல், ஒரே கல், மூன்று பெரும் சீற்றங்கள், மொத்த உயிரினங்களும் என்ன ஆனது என்பதை பற்றி தான். இதை பற்றிய முழுமையான வீடியோ வேணுமா? அப்போ உங்கள் யூடியூப்குள்ளே போங்க. அதில் Surya Storys500 அப்படின்னு சர்ச் பண்ணுங்கள். இதில் நம்ம லோகோ வரும். அதுக்குள்ளே போய் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.